எல்லா புகழும் இறைவனுக்கே. இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஜாஸ்மின். இவ்வுலக வாழ்க்கையில் எவ்வளவு பேர் நம்முடன் இருந்தாலும் உதவினாலும் சந்தோஷப்படுத்தி பார்த்தாலும் நம் அனைவருடைய குறிக்கோள் என்பது ஒன்றுதான், மறுமையில் சொர்க்கம் வேண்டும். அதற்கும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திட்ட இலகுவான வழி என்பது குர்ஆன் ஓதுவதும் அதன் வழி நடப்பதுமே ஆகும். அதனால வாங்க நம்ம குர்ஆனை எழுத்து கூட்டி கூட்டி ஓத ஆரம்பிக்கலாம். அதற்கும் அல்லாஹ் போதுமானவன்.
வாங்க இன்றைய பாடத்துக்கு போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 3 எழுத்து, அதாவது ரா, ஜா, மீம். ஓகேங்களா? இந்த ரா வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மான், ரஹ்மான் சொல்கிறோமில்ல, அந்த மாதிரி ரா ரா ரா. ஓகே, ராக்கு மேலே புள்ளி வச்சு ஒரு கமா போல் வந்துச்சுன்னா இர்ர இர்ர. ஓகே, ஹிர் ரஹ்மான், பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான், ஹிர் ஹிர் இர்ர. ஓகே, இர்ர. மேலே ஒரு கோடு வந்துச்சுன்னா ரா. அதே போல் மேலே ஒரு கோடு வந்து ஒரு அலிஃபோட சேர்ந்து வந்துச்சுன்னா ரா சொல்கிறோம், ரா. அதே போல் மேலே ஒரு கோடு ரா மாதிரி வந்து மேலே ஒரு கமா வந்துருச்சுன்னா சேர்ந்து வந்தால் அதுவும் ரா தான், இதுவும் ரா தான், இதுவும் ரா தான். அதே போல் ரா போட்டு கீழே கோடு வந்துச்சுன்னா ரீ. அதே போல் ரீயோட ஈ சேர்ந்துருச்சுன்னா, யா இருக்குல்ல, யாவுடைய ஈ சேர்ந்துச்சுன்னாக்க ஒரு சில இடத்துல வந்து லெட்டரில் பார்த்தீங்களா இந்த வளைவு மட்டும் சேர்ந்துருக்கும். ஓகேங்களா? ஆனால் இங்கே இந்த ரா கூட சேராது பாருங்களேன். எப்படி சேர்த்துவாங்க? சேர முடியாதுல்ல, அதனால் வேண்டி தனியாகவே அப்படியே வரும். ஓகேவா? அப்போ ஈ, அப்போ ரீ. அடுத்தது ராவுக்கு மேலே ரூ கொக்கி போல் வந்துருச்சுன்னா ரூ. அதே போல் ரூவோட இவ்வு சேர்ந்துச்சுன்னா ரூவு. இதோடையும் பாருங்க இவ்வு சேர்ந்து வராது. ஓகேவா? ரூவு. அதே போல் ரன், மேலே ரெண்டு கோடு வந்தால் ரன்னு, கீழே ரெண்டு கோடு வந்தால் ரின்னு, ருன்னு. அப்போ இர் ரா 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 ரி ரீ ரு ரூவ் ரன் ரின் ருன்னு. ஓகேங்களா? அதே போல் பாருங்களேன், இந்த ரா மாதிரியே வந்து ஒரு புள்ளி வச்சு இருந்துச்சுன்னா அது ஜா. நான் வந்து எப்படி நினப்பு வச்சுக்குவேன்னாக்க ZHAன்னு போட்டு வச்சுப்பேன். அப்போ ஜா. ஓகே, ஜா. அப்போ பாருங்க, இந்த ஜா ரா போலையே வந்து மேலே ஒரு புள்ளி வச்சு மேலே ஒரு கொக்கி போல் வந்துருந்துச்சுன்னாக்க, அதாவது மேலே ஒரு புள்ளி வந்துச்சு, கமா வந்துருந்துச்சுன்னா is is. இப்போ பாருங்க, ஜா போட்டு மேலே ஒரு கமா வந்துருச்சுன்னு சொன்னால் is is. ஜா ஜா தானே இந்த எழுத்து, அப்போ புள்ளி வச்சு வர்றதுனால is is.
மேலே ஒரு இந்த மாதிரியும் இந்த வடிவிலையும் வரும். ஓகேங்களா? குர்ஆன் ஓதும்போது பார்த்தீங்கன்னா இந்த வடிவில் வரும். அப்போ வந்து மேலே ஒரு புள்ளி வச்சு மேலே ஒரு கோடு வந்துச்சுன்னா ஜா ஜா ஜா, இந்த ஜா. ஓகேவா? ஜா. இது இஸ், மேலே புள்ளி வச்சுக்கிறோம். அப்போ என்ன பண்ணுறோம்? இஸ் இஸ்ன்னு போட்டுக்கிறோம். ஓகேவா? Is is, இது வந்து இஸ், இது ஜா, இது ஜா ஜா, ரெண்டு ஏ போட்டுக்கிறோம். ஜா, ஜாக்கு மேலே ஒரு கமாக்குறி பெருசாக வந்துருச்சுன்னா ஜா. அதே போல் ஜாவோட ஒரு அலிஃப் சேர்ந்தாலும் ஜா. அப்புறம் கீழே கோடு வந்துருச்சுன்னா ஜி, ஜியோட ஒரு ஈ சேர்ந்துச்சுன்னாக்க ஜி. அதே போல் ஜாவோட ஒரு மேலே ஒரு கொக்கி போல வந்துச்சுன்னா ஜூ, ஜூவோட ஒரு இவ்வு சேர்ந்துச்சுன்னா ஜூ, மேலே ரெண்டு கோடு வந்துருச்சுன்னா ஜன்னு ஜின்னு ஜுன்னு. பாருங்க, is Jha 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 G G zoo zoo Jan ஜின் ஜுன்னு. ஓகேங்களா? இப்போ மூணாவது எழுத்து மீம்னு படிக்கிறோம். பாருங்களேன், மீம் வந்து இப்படி தான் வரும். நம்மளுக்கு லெட்டர்ஸில் எழுதியிருக்கும் போது இப்படி எழுதியிருப்பாங்க மீம். ஆனால் வந்து மீமுன்னு நம்ம எழுதணுன்னாக்க எழுத்தால் நம்ம எழுதும்போது எம்மும் வரணும், ஈயும் வரணும், ஈ வரணும், அப்புறம் ஒரு எம்மு வரணும். அப்போ வந்தால் தான் மீம் ஆகும். ஆனால் இந்த எழுத்தை நம்ம அடையாளம் வச்சுக்கிறதுக்காக எழுத்தில் கொடுத்துருக்கும் போது மீமுன்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வடிவமும் இப்படி கொடுத்துருப்பாங்க. ஆனால் முக்கால்வாசி இந்த வடிவில் வராது. அடிக்கடிக்கு நம்மளுக்கு வர்றது இந்த மாதிரி வடிவங்களில் தான் வரும் நம்ம இது குரானில் ஓதும்போது. இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி வட்டம் மாதிரி போட்டு ஒரு வால் போட்டிருந்தாங்க, போட்டுட்டு மேலே ஒரு கோடு வந்தால் மா. இதே இதுக்கு மேலே ஒரு புள்ளி இந்த மா மாதிரியே போட்டு பாருங்க, இதுக்கு மேலே ஒரு கமா வந்துருச்சுன்னா இம்ம இம்ம. ஓகே, இம்ம. இது வந்து மா மா. இது வந்து மா மா. ஏன்னா மா வந்துட்டு ஒரு மேலே ஒரு கோடு வந்திருக்கு பார்த்தீங்களா? வந்துச்சுன்னா மா. அதே போல் மாவோட ஒரு அலிஃப் சேர்ந்தாலும் மா. இதுவும் ரெண்டுமே மா தான். ஓகேங்களா? மா. இது கீழே கோடு வந்துருச்சு மீ. அதே போல் மீ பார்த்துக்கோங்க, இந்த சுழிவு இப்படி வந்து கீழே கோடு வந்துட்டு இங்கே ரெண்டு யா இருந்துச்சுல்ல, யாக்கு கீழே இருக்க சுழி சேர்ந்து வரும்போது வந்துட்டு மேலே புள்ளி வந்துச்சுன்னா மீ. ஆனால் இங்கெல்லாம் பாருங்க சேராது, அதனால தான் அப்படியே உருவம் கொடுத்துட்டாங்க. ஆனால் இங்கே சேர்ற எழுத்துக்கள்லாம் என்ன ஆகும்னாக்க இந்த யா இருக்குல்ல, இந்த கீழே இருக்க இந்த வடிவு மட்டும்தான் சேரும். ஆனால் கீழே ரெண்டு புள்ளி வந்துடும். கீழே ரெண்டு புள்ளி வந்தாவே என்ன யா. அதுக்கு மேலே புள்ளியா இல்லை கீழே இருக்கான்னு வச்சு பார்த்து நம்ம எழுத்து கூட்டிக்கணும். சரிங்களா? இப்போ இங்கே மீ கூட ஈ சேர்ந்துருக்கு மீ.
அடுத்தது மாக்கு மேலே ஒரு கொக்கி போல வந்தா மூ, மூக்கு கூட இவ்வு சேர்ந்தா மூவ், இம்மு, இம், மா, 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 மீ, மீ, மு, மூவ்,
மம்.
இங்கே வந்து இன்னொரு ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த இடத்துல மின்னுன்னு படிக்காமல் நிறைய இடத்துல பார்த்தீங்களா மிம்முன்னு தான் வரும். ஓகேங்களா? மிம். மற்றதெல்லாம் பாருங்கள், இதுக்கு ஜன்னு, ஜன்னுன்னு சொல்கிறோம். ஓகேவா? அதே போல் இதை வந்து ரன்னுன்னு சொல்கிறோம், ரன்னுன்னு சொல்கிறோம். ஆனால் வந்து இங்கே மிம்முன்னு சொல்லுவோம். சரிங்களா? எம்ம வந்து மின்னுன்னு சொல்லாமல் மிம்ம. ஓகேங்களா?
இது மும்ம.
இது நினைப்பச்சுக்கோங்க. அப்போ இம், மா, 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 மீ, மீ, மு, மூவ், மம், மிம், மும். ஓகே, மம், மிம், மும், மம், மிம், மும். ஓகேவா? மண்ணுன்னு வராது. மம், மம், மிம், மும். ஓகே, இந்த இடத்துல வந்தோடனே என்னன்னு சொல்லுவோம்? மம். மேலே ரெண்டு கோடு வந்தால் மம், மிம், மும். ஓகேங்களா? இப்போ இந்த மூணு எழுத்து நம்ம படிச்சிட்டோம். அதே போல் பாருங்களேன், இந்த மா இந்த மாதிரியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி வராமல் இப்படியும் வரும் பாருங்களேன். இந்த இடத்துல பாருங்க, மா எப்படி வந்திருக்கு? இந்த ஹூ ஜா, இன்னைக்கு படித்த ஜா. ஓகே, ஜா வந்திருக்கு. இதுக்கு நடுவில் வந்திருக்கிறது பாருங்களேன், ஜீரோ மாதிரி போட்டு இந்த சைடும் சேர்ந்துரும், இந்த சைடும் சேர்ந்துரும், இப்படியும் வரும் மா. ஓகேங்களா? மா இங்கேயும் வந்திருக்கு பாருங்க, அதே போல் இங்கேயும் வந்திருக்கு பாருங்க. லு ம ஜ தின், லு ம ஜ தின், லுமசத்தின். ஓகே, அடுத்தது நம்ம குரான் ஓத போகலாம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம ஓத போகிறது வந்து அல் பக்ரால 233லேருந்து 235 வரைக்கும். சரிங்களா? வாங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இர்ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம். வ இல் வா லி தா து வ வல் வாலி தா து யு இர். இன்னைக்கு படிச்சோம்ல இர். யுர் தி இக் ந, யுர் திக்ன, அ இவ் லா த ஹு இன் ந, ஔ லா த ஹுன்ன, ஹ இவ் ஹவு ல இ நி லைனி, ஹவு லைனி, கா மீ. இன்னைக்கு படித்த மீ. ஓகே, மீ சொன்னோம்ல, மா கா மீ ல இ நீ, கா மிலைனி, லி மா இன் லிமன். இங்கே பார்த்துக்கோங்க, இன்னைக்கு படித்த மா. ஓகே, லிமன். அ ரா த அ இ யு தி இம் ம இர் ர தா அ இத். பாருங்க, இன்னைக்கு படிச்ச எழுத்து எல்லாமே வந்திருக்கு பாருங்க. அராத ஐ யுதிம்மர் ரதா அத் வ அ ல இல் வ அலல் மா. மா பாருங்க எப்படி சேர்ந்திருக்கு. வ அலல் மா இவ் லு இவ் வ அலல் மௌலூவ் தி ல ஹு திலஹு ரி இஸ். இன்னைக்கு படிச்சது இது ரெண்டு எழுத்துமே. ரி இஸ் கு ஹு இன் ந ரிஸ் கு ஹுன்ன வ கி இஸ் வ து ஹு இ இன் ந வ கிஸ்வ துஹுன்ன பி இல் பில் மா மா இக் ரு இவ் if bill மஹரூஃப் லா து க இல் ல ஃபு லா துகல்லஃபு ந இஃப் சுன் நஃப்சுன் இ இல் லா இல்லா உ இஸ் அ ஹா உஸ் உஸ் அஹா லா து த இர் ர வா லி த தும்ம. இங்கே பாருங்க இம்ம, அந்த நம்ம இன்னைக்கு படிச்சல அந்த இம்ம போட்டிருக்கனால இங்கே துண்ணுன்னு படிக்காம தும்முன்னு படிச்சுக்கணும், சரிங்களா? லா துதர வாலித தும் பி வ பி வ ல தி பி வலதி ஹா வ லா பி வலதிஹா வ லா மா யு லு இவ் து இல்லைங்க என புள்ளி வச்சு எழுத்து, ஓகேங்களா? அப்போ பாருங்க, பிவலதி பிவலதி ஹா வலா மௌலூதுல் லஹு லஹு பி வ ல தி இஹ். முடிச்சுக்கிறதுனா முடிச்சுக்கலாம், சேர்த்து ஓதுனா சேர்த்து ஓதிக்கலாம். பிவலதிஹி வ அ ல இல் வ ரி தி மி இஸ் லு அலல் வாரிசி மிஸ்லு தா லி இக் தாலிக் ஃப இ இன் ஃப இன் அ ரா தா ஃபி சா லன் ஃப இன் அராதா ஃபிசாலன் அ இன் அன் த ரா திம் திம் இங்கே சேர்த்துக்கிறோம். தர தராதிம் மி இன் ஹு மா மின் ஹுமா வ த ஷா உ வ த ஷாவு ரின்ன வத்த வ தஷாவுரின் ஃப லா ஃபலா ஜுனாஹ ஜுனாஹ அ ல இ ஹி மா அலை அலைஹிமா வ இ இன் வ இன் அ ர இத் து இம் வ வ இன் அர அரத் தும் அன் the is த இர் தஸ்தர் தி உ இவ் தஸ்தர் திவூவ் அ இவ் லா த கு இம் அவுலாதக்கும் ஃப லா ஃபலா ஜுனாஹ ஜுனாஹ அ ல இ கு இம் அலைக்கும் இ தா இதா ச இல் ல இம் து இம் மா சல்லம் தும்மா ஆ த இ து இம் ஆ தை தும் பி இல் பில் ம இக் ரு இவ் if bill மஹ்ரூஃப் வ இ த கு இல் லாக வத்த கொள்ளாக வ இக் ல மு இவ் அ இன் ந இல் லாக வ வ லமூவ் அண்ணல்லாக வத்த கொள்ளாக வ லமூவ் அண்ணல்லாக பி மா பிமா த இக் ம லு இவ் ந த மலூன ப சி இ இர் பசீர். சதக்கல்லாஹுல் அதீம். இன்னைக்கு வந்து நிறைய டைம் எடுத்துக்கிட்டதுனால இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பாடத்தில் 234 235 சேர்த்துக்கலாம். சரிங்களா?
அடுத்த பாடத்தில் வேறொரு எழுத்தோட பார்க்கலாம். சரிங்களா?